Hello legends, இந்த ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரியே நீங்களும் பக்காவா ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த 4 ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்க. உங்க டிவைஸ் லோ அண்ட் டிவைஸா இருந்தாலும் சரி, ஹை அண்ட் டிவைஸா இருந்தாலும் சரி, ஜம்ப் ஒன் ஷாட்டுக்கு இந்த ட்ரிக்கு பக்காவா ஒர்க் ஆகும்.
உனக்கு என்ன ப்ரோ, நீ வீடியோ போட்டு வீட்டுக்கு போயிடுவே. ஆனா அந்த லோ அண்ட் டிவைஸ் வச்சுக்கிற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். நீ லோ அண்ட் டிவைஸ்ல ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்கலாம்னு சொல்றதுலாம் ஓகே, அதுக்கான ஆதாரம் என்ன சொல்லி அப்ப நான் நம்புறேன்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் இதுதாங்க, ப்ரோ நீ அடிக்கலாம்னு சொல்றதுலாம் ஓகே தான், நீ அடிக்கிறத ஆதாரத்தோட காட்டு, இல்லையா நீ அடிக்கிறத நான் பார்க்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
நோ தப்பாக்குதுண்ணா.
டேய் அப்படி இல்லடா.
அதாவது நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த ஒரு ஹேண்ட் கேம் ப்ரூஃப் தான். என் கையில இருக்க அந்த 6 வருஷ பழைய விவோ ஃபோனை வச்சு என்னாலேயே இந்த அளவு அக்யூரேட்டா ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்க முடியுதுன்னா, நான் சொல்ற இந்த 4 ட்ரிக்கை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களாலையுமே பக்காவா அடிக்க முடியும். இந்த ட்ரிக் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜம்ப் ஷாட் அடிக்கிறவங்கள பார்த்தாலே நம்ம பசங்க எப்படி தெரியுமா கூப்பிடுறாங்க இப்பெல்லாம்.
Ladies, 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 ladies.
இப்படி கூப்பிடுறதுக்கான மெயின் ரீசனே இந்த ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்கிறது ரொம்பவே ஈஸி. ஸோ நான் சொல்ற இந்த 4 மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் இந்த லேடி ஷாட் அடிக்கலாம், சே ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்கலாம். இந்த ஒரு ஜம்ப் ஷாட் அடிக்கிறதுக்கு நான் சொல்ல போற ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு கேரக்டர் காம்பினேஷன். ஏன் ப்ரோ இந்த கேரக்டர் காம்பினேஷன் வச்சாதான் ஜம்ப் ஷாட் அடிக்க முடியுமானா அப்படி கிடையாது. நீங்க பிகினரா இருக்கீங்கன்னா கேரக்டர் ஸ்கில் வச்சு கத்துக்கும் போது உங்களோட கேம் பிளே இன்னும் கொஞ்சம் ஈஸியா மாறும், ஈஸியா ஜம்ப் ஷாட் அடிக்க முடியும். நான் சொல்ற இந்த கேரக்டர் காம்பினேஷனு நீங்க ஜம்ப் ஒன் ஷாட்னு இல்ல, நீங்க ஒன் டேப் நார்மலா விளையாடுறீங்கன்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னா நான் சொல்ற இந்த காம்பினேஷன்ல movement speed, rate of fire, accuracy இது மூணுமே கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதனால இது ஒன் டேப்புக்கு பெஸ்ட் கேரக்டர் காம்பினேஷன்ட்டு. இதுல நீங்க ஃபர்ஸ்ட் போட வேண்டிய கேரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கரோலின் அக்கா. இந்த ஒரு கேரக்டரை நீங்க போடும்போது நீங்க எந்த ஷார்ட் கன் எடுத்து ஆடினாலுமே சரி உங்களுக்கு 16% மூவ்மெண்ட் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். இல்ல ப்ரோ எனக்கு இந்த மூவ்மெண்ட் ஸ்பீடு பத்தல, அடுத்து நான் யாரை போடணும்னு கேட்டீங்கன்னா அடுத்து நீங்க போட வேண்டியது தான் நம்ம லூனா அக்கா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த ஒரு கேரக்டரை போடும்போது உங்களுக்கு 2 விஷயம் கிடைக்கும். அது என்னன்னா 10% மூவ்மெண்ட் ஸ்பீடும் 8% ரேட் ஆஃப் ஃபயரும் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு ஜம்ப் ஷாட்டு பக்காவா இருக்கும். இல்ல ப்ரோ எனக்கு இந்த மூவ்மெண்ட் ஸ்பீடும் பத்தல, இன்னும் மூவ்மெண்ட் ஸ்பீடு வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அடுத்து நீங்க யூஸ் பண்ண வேண்டிய கேரக்டர் தான் டிபி. இந்த கேரக்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 50% மூவ்மெண்ட் ஸ்பீடு கூட சேர்த்து 60% அக்யூரசி இன்க்ரீஸ் ஆகும். இப்பவே உங்களுக்கு movement speed, rate of fire, அக்யூரசின்னு மூணுத்துக்குமே character skill பக்காவா கிடைச்சிருச்சு. எல்லாருக்குமே வர ஒரு பெரிய டவுட் என்ன தெரியுமா, ப்ரோ எனக்கு ஒன் ஷாட்டுக்கு என்ன ஆக்டிவ் ஸ்கில் வைக்கிறதுன்னு தெரியல ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களோட டிவைஸ் லோ அண்ட் டிவைஸா இருந்தா இந்த டட்சுவா கேரக்டர்லாம் வேண்டாம். ஏன்னா இந்த கேரக்டர் ஸ்கில் போட்டினா சரி ரொம்ப ஒரேடியா ஸ்பீட் ஆயிடும், அப்புறம் உங்களால உங்க ஸ்கிரீனை கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும். அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன் ஷாட்டுக்கு ஒரு பக்காவான ஆக்டிவ் ஸ்கில்னா என்னைக்குமே என் தலைவன் ஓஜி அலோக்கு தான். நான் அலோக் யூஸ் பண்ணதுக்கான மொதல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அலோக் கேரக்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 15% மூவ்மெண்ட் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும். அது கூடவே ஒரு செகண்டுக்கு 5 ஹெச்பின்னு ஹெச்பியும் ரெக்கவரி பண்ணும். அதனால தான் நான் ஒன் ஷாட் ஆடும்போது எப்பயுமே அலோக் வச்சு விளையாடுவேன். இந்த ஒரு கேரக்டர் ஸ்கில் எனக்கு பக்காவாக ஒர்க் ஆச்சு. நெக்ஸ்ட் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா எய்ம் லாக். நீங்க ஜாக்கி சான் மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நீங்க எய்ம் லாக் பக்கா வச்சாதான் உங்களால் அந்த ஜம்ப் ஷாட் பக்காவா அடிக்க முடியும். அப்ப அந்த எய்ம் லாக் நாங்க எங்க தான் ப்ரோ வைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எய்ம் லாக் பொறுத்த வரைக்கும் நீங்க எனிமியோட பாடியில ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லை ப்ரோ ஃபிக்ஸ் ஆகல அப்படின்னா நீங்க அடிக்கிற எல்லா ஜம்ப் ஷாட்டுமே ரீகாயில் ஆகும். நிறையவே பார்த்தீங்கன்னா மிஸ் ஃபயர் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க எய்ம் லாக்கு எனிமி பாடியில ஃபிக்ஸ் ஆகிதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களால ரீகாயில கண்ட்ரோல் பண்ண முடியும். சரி ப்ரோ, ஏன் ப்ரோ நாங்க எனிமியோட பாடியில இந்த ஒரு எய்ம் லாக் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான சொல்யூஷன் நான் யூஸ் பண்ற இந்த ஒரு டிராக் மெத்தட் கூட இந்த ஒரு எய்ம் லாக்கை யூஸ் பண்ணீங்கன்னா பக்காவா ஒர்க் ஆகும். சரி ப்ரோ, அந்த டிராக் மெத்தட் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் யூஸ் பண்ற அந்த ஒரு டிராக் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் டிராக். ஏன்னா நீங்க ஜம்ப் ஷாட் அடிக்கும் போது நிறையவே இந்த you shape C ஷேப்லாம் டிராக் பண்ணீங்கன்னா அது நிறைய ரீகாயிலும் மிஸ் ஃபயர் தான் ஆகும். நான் விளையாடின வரைக்கும் ஜம்ப் ஷாட்டுக்கு ஸ்ட்ரைட் டிராக் பண்றீங்கன்னா பக்காவா எய்ம் லாக் உட்காரும். அதே மாதிரி நிறைய ஜம்ப் ஷாட் ஆடும்போது நிறைய பேர் க்ளோஸ் ரேஞ்சில் ஃபைட் பண்ணுவீங்க. அதனால நீங்க ஸ்ட்ரைட் ட்ராக் பண்ணும்போது தான் இந்த ஒரு ஜம்ப் ஷாட் இன்னுமே பக்காவா ஒர்க் ஆகும். நிறைய பேருக்கு இருக்க இன்னொரு டவுட் என்னன்னா, ப்ரோ இந்த ஜம்ப் ஷாட் மூவ்மெண்ட்ல இருக்க பிளேயரை எப்படி அடிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்க ஸ்ட்ரைட் ட்ராக் மெத்தடை மூவ் பண்ற எனிமிக்குமே யூஸ் பண்ணலாம். ஆனா நீங்க ஸ்ட்ரைட் ட்ராக் பண்றதையே கொஞ்சம் கிராஸா வச்சு ட்ராக் பண்ணீங்கன்னா நீங்க மூவ்மெண்ட்ல இருக்க எனிமி அடிக்க முடியும். நம்ம நார்மலா அடிக்கிற ஒன் ஷாட்டுக்கு சி ஷேப் ஒர்க் ஆகலாம். ஆனா நீங்க ஜம்ப் ஒன் ஷாட் அடிக்கும் போது எய்ம் லாக் பாத்தீங்கன்னா எனிமி மேல லாக் ஆயிருக்கும் நிறைய தடவை. ஸோ அப்ப எனிமி எந்த டைரக்ஷன்ல இருக்கானோ அந்த டைரக்ஷன்ல ஸ்ட்ரைட் டிராகியே கொஞ்சம் கிராஸா பண்ணீங்கன்னா பக்காவா ஜம்ப் ஷாட் அடிக்கலாம். கடைசியா அந்த ஒரு சீக்ரெட் ட்ரிக் என்னன்றத இந்த இடத்துல பாத்துருவோம். அந்த சீக்ரெட் ட்ரிக்கை பாக்குறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி எந்த யூடியூபராச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் கேம் ப்ரூஃபோட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நான் இந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹேண்ட் கேம் ப்ரூஃபோட உங்களுக்கு இந்த ஜம்ப் ஒன் ஷாட் அடித்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படி இல்லையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா இதே மாதிரி லேடிஸ் ஷாட் ஜம்ப் ஷாட் அடிக்க தெரியாத உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அமுச்சு விட்டுட்டு இந்த வீடியோவை ஒரு 5K likes reach பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கு நீங்க ஒரு லைக் பண்ணா போதும். உங்களை மாதிரியே மத்தவங்கள லைக் பண்ணாங்கன்னா இந்த வீடியோ 5K likes அசால்ட்டா ரீச் ஆகும். அப்படி 5K likes வந்துடுச்சுன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு டெசர்ட்ல எப்படி பக்கா ஒன் ஷாட் அடிக்கிறதுன்னு இதே மாதிரி ஹேண்ட் கேம் ப்ரூஃபோட வீடியோ நான் மேக் பண்றேன். அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளாவே ஓல்டு பிளேயர்ஸ்லாம் தலைமறைவான மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. மறக்காம இந்த வீடியோ கீழே நீங்க ஓல்டு பிளேயரா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஓல்டு பிளேயர்ஸ் இங்க உயிரோட இருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
அத்திப்பேர் செத்து போல.
தூங்கிட்டு இருக்கார்.
சரி ப்ரோ, அந்த ஃபைனல் ட்ரிக் என்னன்னு சொல்லு ப்ரோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஃபைனல் ட்ரிக்ல இருக்க ஒரு டவுட்டை நான் கிளியர் பண்ணிடுறேன். நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்னன்னா, ப்ரோ நான் ஜம்ப் பண்ணி ஷாட் அடிக்கணுமா இல்ல ஷாட் அடிச்சுக்கிட்டே ஜம்ப் பண்ணணுமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
உங்களுக்கு புரியலன்றது எனக்கு தெரியுது. அதாவது நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நீங்க ஜம்ப் ஷாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜம்ப் பண்ணிட்டு ட்ராக் பண்ணீங்கன்னா தான் உங்களோட எய்ம் லாக் கரெக்டா ஹெட்ல லாக் ஆகும். நீங்க ட்ராக் பண்ணிக்கிட்டே ஜம்ப் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் புல்லட் ரிலீஸ் ஆகிறதுனால நிறைய ஷாட் பாத்தீங்கன்னா பாடியிலே லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனாலதான் நீங்க ஜம்ப் பண்ணிட்டு ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு ஜம்ப் ஷாட் பக்காவா ஒர்க் ஆகும். இந்த ஒரு ஜம்ப் ஷாட்டு நீங்க கத்துக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும். அதுல நம்பர் 1 பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஸ்னைப்பர் யூசரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க க்ளோஸ் ரேஞ்சில் ஃபைட் பண்ணும்போது ஸ்னைப்பரை ஸ்விட்ச் பண்ணி நீங்க ஜம்ப் பண்ணி ஷாட் அடிச்சாதான் உங்களுக்கு பக்காவா அடிக்க முடியும். ரெண்டாவது வந்து இதே சேம் மெத்தட் இந்த M590 கனுக்கும் யூஸ் ஆகும். நீங்க ஷார்ட் ரேஞ்சில் ஃபைட் பண்ணும்போது இந்த M590 கன் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க ஜம்ப் பண்ணி இன்னொரு கன்னை ஸ்விட்ச் பண்ணி ஜம்ப் பண்ணி அடிச்சாதான் உங்களுக்கு இது பக்கா யூஸ் ஆகும். அதே மாதிரி நீங்க எந்த அளவு ஷார்ட் ரேஞ்சில் நீங்க ஜம்ப் பண்ணி விளையாடுறீங்களோ அந்த அளவு ஆப்போனண்டால உங்களுக்கு ஹெட்ஷாட் அடிக்க முடியாது. நீங்க தரையில இருக்கும்போது வேணா ஈஸியா ஆப்போனண்டால ஹெட்ஷாட் அடிக்க முடியும். அதுவே நீங்க க்ளோஸ் ரேஞ்சில் ஜம்ப் ஷாட் யூஸ் பண்றீங்கன்னா உங்களோட ஆப்போனண்டால உங்களுக்கு ஹெட்ஷாட் அடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். கடைசியா நான் சொல்ற இந்த ஒரு டிப்பை நீங்க சேர்த்து யூஸ் பண்ணீங்கன்னா உங்களை இந்த ஜம்ப் ஷாட்டை ஈஸியா மாஸ்டர் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஓல்டு பிளேயரா இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா